ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. Welcome to Sivakalai vlog. நான் வந்துட்டு எப்படியும் ஒரு 4, 4:30க்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு என்னோடய ஃபஸ்ட்டு வேலை என்ன அப்படின்னா, மன்னார்குடி வந்து நான் நல்லாவே வெயிட் போட்டேங்க. வெயிட்டை எப்படி குறைக்கிறதுன்னு தெரியலை. அதனால் ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் அரை மூடி லெமன், ஒரு ஸ்பூன் தேன் இதை கலந்து இப்போ ஒரு வாரமாக குடிச்சிட்ருக்கேங்க. எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்னு தெரியலை. யூடியூப்பை பார்த்து என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். வெயிட்டு குறைஞ்சா ரொம்ப நல்லது தான். இது வந்துட்டு நான் ஏற்கனவே குடித்தது கிடையாது. இப்போ தான் முதல் முறையாக நான் ட்ரை பண்ணுறேன். பார்ப்போம். எப்படியும் 48 நாளைக்கு இந்த ட்ரிங்க்ஸ் வந்து குடிச்சே ஆகணுமா, அப்போ நம்ம வெயிட்டு நல்லாவே குறையும் அப்படின்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போங்க. வீட்டில் சுத்தமாக பாலே இல்லைங்க. எப்படி நான் பால் வாங்க போகணும்னா 1 கிலோமீட்டர்கிட்ட போகணும். அதாவது வில்லேஜ் ஸ்கூல்கிட்ட அந்த பெரியாஸ்பத்திரி கிட்டக்க ஒரு ஆவின் பூத் இருக்குங்க. அந்த அண்ணன் 4 மணிக்கே திறந்துருவார். அது டீ கடை தான், அதனால் 4 மணிக்கே திறந்துருவார். இங்கேக்குள்ளெல்லாம் வந்துட்டு 6 மணிக்கு தான் கடை ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் இன்னொரு சீக்ரெட்டும் இருக்குது, ஏன் அங்கே போய் வாங்குறோம்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த கடை தாங்க அந்த ஆவின் கடை. எப்போ பார்த்தாலுமே அந்த கடையில் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். வாங்கிட்டு வந்தாச்சுங்க. எங்கள் ஸ்ட்ரீட்டை பாருங்களேன், யாருமே எந்திரிச்சிருக்க மாட்டாங்க. 4:30க்கு எந்திரிக்கிற ஒரே ஃபேமிலி யாருன்னா அது எங்கள் ஃபேமிலி தான். வேறு யாருமே எந்திரிச்சிருக்க மாட்டாங்கங்க. பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாகவே இருட்டாகவே இருக்குது பாருங்களேன். நமக்கு அங்கே 4:30க்கு எந்திரிச்சு எந்திரிச்சு கிராமத்தில் பழக்கமாயிட்டா அதே ரொட்டீன் இங்கேயும் வருதுங்க.
வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து 2 பால் பாக்கெட் வந்துட்டு ரெண்டும் ஒரு பால் பாக்கெட்டு அரை லிட்ரு, ரெண்டும் 45 ரூபாய் தான். அதாவது லிட்ரு 45 ரூபாய் தான். இங்கேக்குள்ளே வந்துட்டு எங்கள் ஏரியாவில் வந்து அந்த பிள்ளை ஸ்கூல்கிட்ட தான் இந்த ஆவின் பால் கிடைக்கும். இதுவே நாங்கள் இருக்கிற இடத்துல ஆரோக்கிய பால், இந்த தமிழ் பால்லாம் வாங்கினோம்னா அரை லிட்ரு 35 ரூபாங்க. இப்போ இது நம்மளுக்கு லாபம் தானே. இந்த 1 கிலோமீட்டரை பார்க்காம நம்ம அவ்வளோ தூரம் போய் வாங்கினோம் அப்படின்னா இந்த காசு மிச்சம். எல்லா பாக்கெட் பாலுமே வந்து கெடுதல் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது நாங்கள் கிராமத்தில் இருக்கிறப்ப என்னோட மாடு கறந்து சுட சுட நாங்கள் பால் போட்டு குடிச்சோனாங்கங்க. இந்த பாக்கெட் பால் வந்துட்டு எங்களுக்கு பிடிக்கல தான். இருந்தாலும் சீக்கிரம் வந்திருக்கிறோம் இல்லையா, அதுக்காக காலையில காஃபி குடித்து டீ குடித்தா தானே கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதனால தாங்க இதை வாங்க வேண்டியதாக இருக்குது. எத்தனை பேர் இந்த பால் பாக்கெட் பிடிக்காம டீ குடிக்கிறீங்கன்னு ப்ளீஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
1 லிட்டர் பால் எனக்கு எப்படியும் 3 நாளைக்கு வந்துடுங்க. நானும் எங்கள் சின்ன பையன் தான் இருக்கோமா, அதனால் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சமாகவே டீ போட்டால் போதும். பாக்கி பாலை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். காலைக்கும் சாயந்தரத்துக்கும் டீ போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதை ஊற்றி அப்படியே நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன்.
இது எப்படியும் கெட்டு போகாது. ஏன்னா பால் பாக்கெட்டு தானே, அது வந்து அவங்க கெட்டு போகாத அளவுக்கு தானே வச்சு கொடுப்பாங்க. அதனால் பால் கெட்டு போகாது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். டீ போட்டாச்சுங்க. காலையிலே டீ குடித்தாதான் சுறுசுறுப்பாக வேலைகள் ஆகும். அது வந்து ஒரு ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி. டீ குடிக்காமல் சில பேர் இருக்கவே மாட்டாங்க தெரியுமா? நாங்களாம் அப்படி இல்லைங்க. நினச்சா டீ வேணான்ட்டு இருப்போம், இல்லை டீ குடிப்போம். அது வந்துட்டு அது ஒரு ஹேபிட் கிடையாது. காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு முட்டை மேகி பண்ணியிருந்தேங்க. நல்லாயிருக்கும், என் பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நம்ம சிம்பிளாகவும் செய்கிறது மாதிரி. மதியானத்துக்கு வந்துட்டு வெஜிடபிள் பிரியாணியும் அதுக்கு வந்து சைடிஷாக வெங்காய பச்சடியும் தான் பண்ணியிருந்தேன். இப்போ எக்ஸாம் நெருங்க நெருங்க ஸ்பெஷல் கிளாஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் 8 to 9லக்கெல்லாம் வந்து கிளாஸுங்க. தம்பி வந்து 6 மணிக்கெல்லாம் டியூஷன் போயிட்டு வீட்டுக்கு வந்து திரும்ப 8 மணி கிளாஸ் அட்டன் பண்ணணும். ஈவினிங் 5:30 மணிக்கு ஸ்கூல் விடுவாங்க. 5:30லேருந்து 7 மணி வரையும் ஸ்பெஷல் கிளாஸுங்க. அதனால் இப்போ ஸ்நாக்ஸு கொடுத்து விட வேண்டியதாக இருக்குது பசிக்குங்கிறதுக்காக. இது வந்துட்டு என்ன ஸ்நாக்ஸ்னால் காலிஃப்ளவர் பக்கடா எக்கு போட்டு செஞ்சுருக்கேங்க. செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை விழா சேனலை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவும், யூடியூப்பில் ப்ளீஸ் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப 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 தேவைங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.